ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தேவக்கியாதி குணானம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமேஷா மாதரமுனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்மய வியோமோகதஸ்தராணி தன்னாயமேனே அஸ்மத் குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதாயுவதனே ஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ன குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்யம் கதாபிபட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்கசமுனிம் பிரணதோஷ்மித்யம் குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலக்கமலம் சூடினோம் முன்னால் கிளியிருத்தான் என்றுரைத்தோம் கிழமை சேரும் வழியிருத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று இந்திய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிளியறுத்தான் பதங்களை அமுடிய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டது இந்தோள் மணிவண்ணாவும் செவடி செவிதற்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று வென்றொரு பெருமோ நாராயணாயம் என்று பல்லாண்டு பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். பக்தர்களாலும் ஞானிகளாலும் பெரியோர்களாலும் நம்முடைய ஆச்சாரிய சுவாமிகளாலும் அபிமானிக்கப்பட்ட ஸ்தலங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அனுபவித்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் 42வதாக அனுபவிக்க இருப்பது நரசிம்ம சுவாமி கோயில், நாமக்கல். நரசிம்ம சுவாமி கோயில் தென்னிந்திய மாநிலத்தில் தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள நாமக்கல் என்ற நகரில் அமைந்துள்ள கோயிலாகும். இது மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படும் நரசிம்மருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில் இது. இந்த கோயில் திராவிட கட்டிடக்கலை பாணியையும் பாறையில் செதுக்கப்பட்ட கட்டிடக்கலை கட்டுமானத்தையும் சேர்ந்தாற்போல் அமைந்துள்ளது. இந்த கோயிலின் புராண கதை நரசிம்மர் தனது மனைவி லட்சுமி மற்றும் அனுமனுக்காக இங்கு தோன்றியதாக தெரிகிறது. கட்டிடக்கலை அம்சங்களின் அடிப்படையில் இந்த கோயில் 6 மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் அதியமான் மன்னர்களால் கட்டப்பட்டதாக வரலாற்றாசிரியர்களால் நம்பப்படுகிறது. இந்து சமய புராணத்தின்படி விஷ்ணு நரசிம்ம அவதாரத்தை எடுத்து அசுர மன்னன் ஹிரண்யகசிபுவை கொன்றார். நரசிம்மர் ஹிரண்யகசிபுவை மன்னிக்காததால் விஷ்ணுவின் மனைவியான லட்சுமி கோபமடைந்து தவம் செய்தபோது யுகங்கள் கடந்து விட்டன. அனுமான் ஒரு சாலிகிராம உருவத்தை சுமந்து சென்று மாறுவேடமிட்ட லட்சுமியிடம் தார் திரும்பி வரும் வரை பிடித்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். லட்சுமி எடையை தாங்க முடியாமல் கோவிலில் இந்த இடத்தில் உள்ள அந்த உருவத்தை வைத்தால் அது அனுமான் திரும்பி வருவதற்குள் முன்பாக ஒரு மலையாக வளர்ந்தது. நரசிம்மர் அவர்கள் இருவரின் முன்பும் தோன்றி இந்த இடத்தில் கல் சிலையில் தனது தங்குமிடத்தை அமைத்தார். லட்சுமி மகாவிஷ்ணுவின் மார்பில் மீண்டும் ஏறிய இடம் இது. இன்றும் பிரதான தெய்வத்தின் மார்பில் நாம் மகாலட்சுமியை காணலாம். நரசிம்மர் இங்கே சிவன் மற்றும் பிரம்மா ஆகிய தெய்வங்களால் வழிபடப்படுகிறார். இடைக்கால வரலாற்று ஆசிரியர்களின் கூற்றுப்படி கர்நாடக இசையின் பிதாமகர் என்று அழைக்கப்படும் கன்னட ஹரிதாசர், அதாவது புரந்தரதாசர், கிபி 1500 இந்த இடத்திற்கு வருகை தந்து கன்னட பாடலை இயற்றுவதன் மூலம் இறைவனால் அவர் மகிமைப்படுத்தப்பட்டார். நாமகிரி நரசிம்மர் முன்பு அவர் தனது புகழ்பெற்ற பாடலான சிம்ம ரூபநாத ஸ்ரீஹரி ராமகிரீஷனே என்பதை இயற்றியதாக வரலாறு கூறுகிறது. இந்த கோயில் கிபி 6ஆம் நூற்றாண்டில் பாண்டிய அல்லது சத்தியபுத்திர மன்னர்களால் பாறையில் வெட்டப்பட்ட கட்டிடக்கலையில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. ரங்கநாதர் கோவிலில் காணப்படும் கல்வெட்டுக்கள் அதே நாமக்கல் மலையில் தோண்டப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. வரலாற்று ஆசிரியர் சவுந்தரராஜன் 8ஆம் நூற்றாண்டில் முதல் வரகுணனுக்கு முந்தைய கிபி 800 810 சகாப்தத்தை சேர்ந்ததாக குறிப்பிடுகிறார். பெரும்பாலான வரலாற்றாசிரியர்கள் பாதாமி குகைகள் 6ஆம் நூற்றாண்டு காணப்படும் ஒத்த கட்டிடக்கலை கூறுகளுடன் கோயில்களை ஒப்பிட்டு பார்த்தனர். மேலும் அவற்றின் தாக்கமும் இதற்கு காரணமாக இருக்கலாம். கோயிலில் சில கல்வெட்டுக்கள் உள்ளன. குறிப்பாக ரங்கநாதர் கோயிலில் உள்ள சமஸ்கிருத கிரந்த எழுத்துக்களில் உள்ள தேதியிடப்படாத கல்வெட்டு மலையின் மேல் பகுதியில் உள்ள மற்றொரு குகையில் உள்ள மகாபலிபுரத்தில் உள்ள விநாயகர் ரதத்தில் உள்ள கல்வெட்டுகளைப் போன்றே உள்ளது. பக்தி மரபின் போது ஆழ்வார்கள் பாறையில் செதுக்கப்பட்ட உருவங்களை நிராகரித்ததாகவும், எனவே இந்த கோயில் பற்றிய 4000 திவ்ய பிரபந்தத்தில் எந்த குறிப்பும் காணப்படவில்லை என்றும் சில வரலாற்றாசிரியர்கள் வாதிடுகின்றனர். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருமயம், விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள நின்ற நாராயண பெருமாள் கோயில் என்ற பாறையில் செதுக்கப்பட்ட கோயில்கள் மேற்கோள் காட்டிய பிற வரலாற்றாசிரியர்கள் இந்த வாதம் நிராகரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் சேலம் நாமக்கல் நகரில் நாமக்கல் சேலம் சாலையில் இந்த கோயில் அமைந்துள்ளது. ஒரு மலையிலிருந்து செதுக்கப்பட்ட இந்த கோயில் நாமக்கல் கோட்டையின் கீழ் நோக்கி மலையின் மேற்பகுதி அமைந்துள்ளது. இந்த கோயிலில் ஒரு தட்டையான நுழைவாயில் கோபுரம் மற்றும் இரண்டாவது நுழைவாயில் உள்ளது. மேலும் தூண்கள் கொண்ட பெரிய மண்டபங்களுக்கு செல்லும் தட்டையான நுழைவாயிலும் உள்ளது. பிரதான கருவறையில் அமைந்திருக்கும் நரசிம்மரின் உருவம் உள்ளது. இது ஆசனமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. சனகா, சனாதன, சூரியன், சந்திரன், சிவன் மற்றும் பிரம்மா அவர்கள் வணங்குகிறார்கள். அவர் இரண்டு கைகளில் சங்கை சக்கரத்தை பிடித்தபடி காட்சியளிக்கிறார். கருவறையில் பாறையில் வெட்டப்பட்டுள்ள சதுர வடிவமுள்ள கருப்பு பின்னணியுடன் உள்ளது. கருவறையில் 3 சிற்பக்களங்கள், 2 தூண்கள் மற்றும் அதன் முன் ஒரு வராண்டா உள்ளது. அசுர மன்னன் மகாபலியிடமிருந்து தண்ணீரை எடுத்து பின்னர் திருவிக்கிரமமாக வளர்ந்து மகாபலியை தன் காலடியில் நசுக்குவதை சித்தரிக்கும் ஒரு பலகையும் உள்ளது. ஸ்கந்த புராணத்தின்படி வாமனன் தனது காலடியில் வைத்து மழுங்கடிக்கிறான். காஞ்சிபுரம், மகாபலிபுரம் கோயில்களில் ஒற்றை காட்சி சிற்பங்களில் இது ஒரு விலகலாக வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றார்கள். புரந்தரதாசர் கிபி 1500இல் ஒரு கன்னட ஹரிதாசர். இவர் கர்நாடக இசையின் பிதாமகர் என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் அவர் நாரதரின் அம்சம் அவதாரமாக கூட கருதப்படுகிறார். அவர் இந்த கோயிலுக்கு சென்று சிம்ம ரூபநாத ஸ்ரீஹரி ராமகிரினே என்ற தலைப்பில் தெய்வங்களின் அழகை ஒரு கன்னட பாடலை இயற்றுகிறார். இந்திய கணிதவியலாளர் ஸ்ரீனிவாச ராமானுஜன் தனது கண்டுபிடிப்புகளுக்கு காரணம் அவரது குலதெய்வம் குலதேவியான நாமகிரி மகாலட்சுமி என்று பெயரிட்டார். ராமானுஜன் கூற்றுப்படி அவர் அவருக்கு தரிசனங்களில் தோன்றி கணித சூத்திரங்களை முன்மொழிந்தார். பின்னர் அவரை சரிபார்க்க வேண்டும். அத்தகைய ஒரு நிகழ்வை அவர் பின்வருமாறு விவரித்தார். தூங்கிக் கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு அசாதாரண அனுபவம் ஏற்பட்டது. இரத்தம் வழிந்தோடுவதால் ஒரு சிவப்பு திரை உருவானது போல இருந்தது. நான் அதை கவனித்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று கை திரையில் எழுதத் தொடங்கியது. நான் அனைவரின் கவனத்திற்கும் ஆளானேன். அந்த கை பல நீள்வட்ட தொகுப்புகளை எழுதியது. அவை என் மனதில் ஒட்டி கொண்டன. நான் விழித்தவுடன் அவற்றை எழுதுவதற்கு அர்ப்பணித்தேன் என்று கணித மேதை ராமானுஜன் அவர்கள் குறிப்பிடுவதாக ஒரு இது. மேன்மேலும் ராமானுஜனின் தாய் ராமானுஜன் கனவில் இங்கிலாந்து செல்வதற்கு தெய்வத்திடம் அனுமதி கோரினார் என்பதும் சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் முக்கிய திருவிழாக்கள் 15 நாள் நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழா ஆகும். இது தமிழ் மாதமான பங்குனியில் கொண்டாடப்படுகிறது. அப்போது தலைமை தெய்வங்களின் உருவங்கள் கோயில் தேரில் தெருக்களின் சுற்றி எடுத்து செல்லப்படுகின்றன. தலைமை தெய்வத்தின் புனித திருமணமும் இந்த விழாவின் போது நடத்தப்படுகிறது. நவீன காலத்தில் நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் இந்த கோயிலை மாவட்டத்தின் சுற்றுலா தலங்களில் ஒன்றாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இந்த நாமக்கல் கோயிலுக்கு எதிரே விஸ்வரூப தரிசனம் போல் ஆஞ்சநேயருடைய கோயில் உள்ளது. ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த நிகழ்வை காட்டும் வண்ணம் அவர் லட்சுமி நரசிம்மரை வணங்கியபடி இருக்கக்கூடிய உயர்ந்த பெருமாளும் அந்த நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு பல்வேறு அபிஷேகங்களும் நடத்தப்படுகிறது என்பதை கூறி நாமக்கல் நரசிம்மர் மகாலட்சுமி ஆகியோர் அருளையும் ஆஞ்சநேய பெருமாளுடைய அருளையும் பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம. சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலரும் போவாயிற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றுமை ஆவோம். உனக்கே நாம் ஆட்சி செய்வோம் மற்ற காமங்கள் மாற்றியலரும் வாய் சிங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.